அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, இந்த சங்கு எடுக்கிறத தான் நான் காமிக்கிறேன் பாருங்க. தண்ணிக்குள்ள இருந்து சங்கு எப்படி எடுக்கிறோண்டு. நீங்க இந்த கோவில் இங்கெல்லாம் போனீங்கன்னா சங்கு வச்சிருப்பாங்கல்ல, அந்த சங்கு தான் இது. வெள்ளை சங்குன்னு சொல்லுவோம். இந்த சங்கு வந்து மண்ணுக்குள்ள தான் பிதஞ்சிருக்கும். இந்த சங்கு எப்படி எடுக்கிறோன்னு முழு வீடியோ பாருங்க. இந்த சங்கை வந்து இப்படியே தான் தோண்டிட்டு இருப்போம். காலை வச்சு தான் தோண்டுவோம். மிதிச்சு அந்த மண் எல்லாத்தையும் பின்னாடி வந்து தோண்டி விடுவோம். இந்த சங்கு எடுக்கும்போது வந்து நீரோட்டத்துக்கு ஆப்போசிட்டாக தான் எடுப்போம். அப்பதான் அந்த தெளிவாக தெரியும் நம்ம எந்த இடத்துல சங்கு இருக்குன்னு பார்த்து எடுக்க முடியும். இப்படியே தோண்டிக்கிட்டே போய்கிட்டே இருக்கணும். இது வந்து குறைஞ்சது 2 மணி நேரம் தண்ணிக்குள்ள இருப்போம். அதிகபட்சமாக 3 மணி நேரம். இதே மாதிரி 2 தடவை காலைல 10 மணிக்கு இறங்கிட்டு அதுக்கப்புறம் 12 மணி 1 மணிக்கு மேலே ஏறுவோம். அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு மறுபடியும் தண்ணிக்குள்ள இறங்குவோம். அதே மாதிரி சாயங்காலம் தான் வீட்டுக்கு வரோம். 2 டைம் இங்கே கடலுக்குள்ளேயே தான் இருப்பாங்க. இது வந்து 3 மணி நேரம் இப்படி இந்த இதே மாதிரியே பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். இடையில ஒரு ஒரு சங்கு தட்டுப்பட்டுச்சுன்னா அதை எடுத்து மேலே போட்டுருவாங்க. இப்படி தான் சங்கு எடுக்கணும் பாருங்க. இந்த கம்பி நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ காமிச்சல, கம்பியை என்ன பண்ணுவாங்கன்ட்டு. இந்த கம்பியை வச்சுக்கிட்டு தான் எப்படி பிடிச்சிருக்காங்களா அந்த இதுக்காக நாங்கள் யாரும் மேலே கிளம்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இடுப்புல வந்து சங்கிலி போட்டிருப்போம். இரும்பு சங்கிலி, வெயிட்டு நம்மளை தூக்கி விட்டுரும் கடல் தண்ணி. அதனால இரும்பு சங்கிலி போட்டிருப்போம். கையில் சின்ன தகடு மாதிரி வச்சிருப்போம். அந்த தகடு வந்து அந்த தெளிவாக காமிக்கிறதுக்காக, அந்த தூசி அந்த மண் எல்லாத்தையும் பின்னாடி தள்ளி விடுறதுக்காக வச்சிருப்போம். அதே மாதிரி இந்த கை தகடை வச்சு நம்ம மண்ணை தோண்டலாம். காலை வச்சு தோண்டினோம்னா அந்த தட்டு போட்டுறதுக்காக நம்ம கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால தான் அந்த காலை வச்சு தோண்டுவாங்க. இவ்வளோ ஆழத்தில் இறங்குறதெல்லாம் ரொம்ப கஷ்டமான விஷயம்தான், சாதாரண விஷயம் கிடையாது இவ்வளோ ஆழத்தில் இறங்குறது. ஏன்டா அழுத்தம் வந்து அதிகமாக இருக்கும் நம்மளுக்கு. இதனால நம்மளுக்கு காது திறக்கணும்னு சொல்லுவாங்க. இந்த காது மட்டும் திறந்துச்சுன்னா எவ்வளோ பாவத்துலனாலும் நம்ம தண்ணிக்குள்ளே இறங்கலாம். இப்போ நான் இறங்கி இருக்கிறது பாவம் வந்து ஒரு 12-13 பாவம் இருக்கும். பாவம்னு சொல்றது ஒரு ஆள் ஹைட்டு, அது வந்து 13 பாவம். 12 13 பார்த்துக்கோங்க, மீட்ரு கணக்கு தெரியல. ஆனால் இதெல்லாம் சாதாரணமாக இறங்க முடியாது. இதெல்லாம் காது திறந்தா மட்டும் தான் இறங்க முடியும். இவ்வளோ அழுத்தத்துக்குள்ளே நம்ம தண்ணிக்குள்ளே இறங்கணும்னா நம்மளுக்கு சில டைம் அந்த காதில் உள்ள சவ்வு வெடிச்சிச்சுன்னா நம்ம காது ரத்தமாக ஓடி வரும். சில பேருக்கு காது கேட்காம போயிடும். அது இல்லாமல் ரொம்ப வலி கொடுத்துக்கிட்டே இருக்கும். அவ்வளோ சீக்கிரமாக ஆறாது. ரொம்ப பிரச்சனை இருக்குது இந்த தண்ணிக்குள்ளே இறங்குறதுக்கு, இந்த காது சவ்வு திறக்கிறதுக்கு. இவ்வளோத்தையும் கஷ்டப்பட்டு தாண்டி வந்தால் மட்டும்தான் நம்ம இவ்வளோ ஆழத்துக்குள்ளேயும் தண்ணிக்குள்ளே இறங்கி இவ்வளோ வேலையும் பார்க்க முடியும். சும்மா சாதாரணமாலாம் இதெல்லாம் பண்ண முடியாது.
அதே மாதிரி இந்த இப்படி நம்ம ஆக்சிஜன் சிலிண்டர் இருக்குல்ல, அந்த இதை வந்து உறிஞ்சு உறிஞ்சு வெளியே விட்டுக்கிட்டே இருப்போம். அதை வந்து முழுங்கிடக்கூடாது. முழுங்கிட்டோம்னா நம்ம கை காலுக்கு வந்து வலி வந்து அதிகமாக கொடுத்துரும். இப்படி இந்த வேலை 3 மணி நேரம் வேலை பார்க்கும்போது கை உளைச்சலும் அதிகமாக இருக்கும். அதனால வலி கொடுத்து உடனே ஹாஸ்பிட்டலில் வந்து ஊசி போடுற அளவுக்கு வந்துடும். இந்த சங்கு எடுக்கிறது மட்டும் சாதாரண விஷயம் கிடையாது, ரொம்ப கஷ்டமான வேலை தான். இப்படி தோண்டிக்கிட்டே வரிசையாக அப்படியே சங்கு எவ்வளோத்துக்கு கொஞ்சமாக இருக்கிற சங்குனால சும்மா முன்னாடி முன்னாடி எடுத்து போடுறாங்க. ரொம்ப சங்கு வந்துச்சுன்னா அந்த கச்சான்னு சொன்னால இதுக்கு முன்னாடி வீடியோ காமிச்சா நான் காமிக்கேன், அந்த கச்சாக்குள்ளே அள்ளி மொத்தமாக வச்சுக்கிருவாங்க. இது ஆழம் ரொம்ப ஆழம்னால கொஞ்சம் இருட்டாவே தெரிஞ்சு கீழே வெளிச்சம் அந்த அளவு விழுகலை. பாருங்க, இப்ப சங்கு காமிக்கிறேன் பாருங்க, எப்படி சங்கு தெரியுதுன்னு. அந்த கையை வச்சு அந்த மண் எல்லாத்தையும் அந்த தூசியா இருக்கா அது எல்லாத்தையும் களைச்சி விட்றாங்க பாருங்க. இப்படிதான் அந்த மண்ணெல்லாம் களைச்சோன்னா அந்த லைட்டாக வெள்ளையா தெரிஞ்சா இப்படிதான் தெரியும் சங்கு. தெரிஞ்ச உடனே தான் இப்படி நல்லா எடுத்துட்டு அதுக்கப்புறம் சங்கு எடுப்போம் வெளியே. இந்த இதுதான் சங்கு பாருங்க, எப்படி எடுத்தாச்சு பார்த்தீங்களா? அதே மாதிரி இவ்வளோ நேரம் தோண்டி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி ஒன்று ஒரு ஒன்று ரெண்டு இப்படி தான் சங்கு வரும். வரிசையெல்லாம் எதுலேயுமே சங்கு வராது.